ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நியூஸ்ல வர நியூஸ் எல்லாம் நான் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்படி என்னையும் நியூஸ் சொல்ற அளவுக்கு வச்சிட்டீங்களே, என்ன பண்றது? நீங்களும் ட்ரெண்டிங்கை தானே தேடுறீங்க. ட்ரெண்டிங்கான விஷயத்தை தான் நானும் பேச போறேன். 90s kids எல்லாத்துக்குமே பொண்ணு கிடைக்கல பொண்ணு கிடைக்கலன்னு தவிச்சிட்டு இருந்த சமயத்துல உருவானவங்க தான் நம்ம கல்யாண ராணி. அவங்கள பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க போலாம். நம்ம கல்யாண ராணியோட பேர் வந்து லக்ஷ்மி. ஆனா அவங்க நிஷாந்தினி, மீரா இப்படின்னு நிறைய பேர்ல சுத்திட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இருக்கலாம், எனக்கு தெரியல. இந்த லக்ஷ்மி என்ற நிஷாந்தி சிதம்பரத்துல இருக்க தட்டை கிராமத்தை சேர்ந்த சிவச்சந்திரன் அப்படின்றவரை லவ் பண்ணியிருக்காங்க. நம்ம சிவச்சந்திரனும் நம்ம கல்யாண ராணியோட பேச்சுல மயங்கி அவங்கள கல்யாணம் பண்றதுக்காக சிதம்பரத்துல இருக்கிற ஒரு கல்யாண மண்டபத்தை பிடிச்சு பேனர் எல்லாம் வச்சு கிராண்டா கல்யாணமும் முடிஞ்சிருச்சுங்க. இவங்களோட திருமண பேனரை பார்த்த சீர்காழி பக்கத்துல இருக்கிற புத்தூர் கிராமத்தை சேர்ந்த நெப்போலியன் நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு. என்னன்னு தெரியுமா? ஏன் பொண்டாட்டிய சிவச்சந்திரன் கல்யாணம் பண்ணிட்டாருன்னு. சிதம்பரத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு நம்ம நெப்போலியன் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இந்த கம்ப்ளைண்ட வச்சு நம்ம கல்யாண ராணி லக்ஷ்மியையும் சிவச்சந்திரனை கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரணை பண்ணிருக்காங்க. அப்பதாங்க அதிர்ச்சியான விஷயமே தெரிய வந்துச்சு. நம்ம நெப்போலியனும் கல்யாண ராணி லக்ஷ்மியும் 2017லயே கல்யாணம் பண்ணி 2021வது வருஷம் வரைக்கும் ஒன்னாவே குடும்பம் நடத்தி இருக்காங்க. 2001வது வருஷம் நெப்போலியனை பிரிஞ்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கடலூர்ல இருக்கிற ஐடி ஊழியர்கிட்ட நான் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அந்த ஐடில வேலை பார்த்து கல்யாணம் பண்ணார்ல, அவர்கிட்ட எனக்கு டிரான்ஸ்பர் கோயம்புத்தூருக்கு கிடைச்சிருக்குன்னு பொய் சொல்லிட்டு ஈரோட்ல இருக்கிற இன்னொரு பையனையும் கல்யாணம் பண்ணிட்டாங்க இந்த கல்யாண ராணி. அவன் கூடயாவது ஒழுங்கா வாழணும்ல, அவனுக்கும் கடுக்கா கொடுத்துட்டு சிவச்சந்திரன் கிட்ட நெடுக்கா பேசி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. என்னடா லிஸ்ட் பெருசா போகுதேன்னு பார்த்து போலீஸ் விசாரிச்சாங்களாம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நம்ம கல்யாண ராணி லக்ஷ்மிக்கு 2010வது வருஷம் சிலம்பரசர் என்றவரை கல்யாணம் பண்ணி அவருக்கு 2 குழந்தைங்க வேற இருக்கான். சப்பா என்னால முடியலப்பா. அதுக்கப்புறம் சிலம்பரசன் இறந்துட்டாராம். சிலம்பரசன் இறந்ததுக்கு அப்புறம் இந்த அம்மா குழந்தைங்க ரெண்டுத்தையும் அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு கிடைக்கிற வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இந்த அம்மா கிடைக்கிற வேலை என்னன்னு நினைக்கிறீங்க? கல்யாணம் பண்றதுதான் இவங்க வேலையே. கல்யாண ராணி லக்ஷ்மி இருக்காங்கல்ல, நிஷாந்தினி லக்ஷ்மி, அத ஓகே சம்திங் அவங்க இருக்காங்கல்ல, போலீஸ் கிட்ட ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. நான் எத்தனை பேரை கல்யாணம் பண்ணாலும் நான் யார்கிட்டையும் பணம் வாங்கல, நகை வாங்கல, அப்புறம் ஏன் என்ன வந்து கைது செய்தீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க போலீஸ் கிட்டயே. பணம் நகை ஏமாத்துறதுதான் குற்றம்னு நினைச்சிட்டு இருக்கு நம்ம லூசு கல்யாண ராணி. ஆனா அதுக்கு தெரியல, ஒருத்தவங்களை ஏமாத்தி கல்யாணம் பண்றதும் சட்டப்படி குற்றம் தான். இப்ப வந்து நம்ம கல்யாண ராணி கம்பி எண்ணிட்டு இருக்காங்க.
இன்னும் எத்தனை கல்யாண ராணி வெளில வர போறாங்கன்னே தெரியல. இதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தப்பு தப்பு தாங்க. கல்யாணம்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க போறீங்கன்னா அவங்களோட பேக்ரவுண்ட் தெரிஞ்சுட்டு கல்யாணம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் குத்துதே கொடையுதேன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகேவா? மீண்டும் ஒரு நல்ல நியூஸுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். என்று உங்கள் சுலோ. பாய்.